Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தீபா கார்த்திக் ரெண்டு பேருமே ரோட்டு கடையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து தீபா கிட்ட, உங்களுக்கு இங்கெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அதுக்கு
தீபா வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கிட்ட கார்த்திக் கிட்ட கேட்பாங்க. கார்த்திகை வந்து நல்லா இருக்குங்க, வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குது, உங்களுக்கு இதே மாதிரி ஆசை எதுனா இருந்தால் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட தீபாவும் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
அப்போ
அப்போ தீபா கார்த்திக் கிட்ட, எனக்கு ஒரு ஐடியா வருதுங்க, நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலாமா, இந்த ஆஃப் பாயில் எல்லாமே கீழே சிந்தாமல் யார் சாப்பிட்றாங்கன்னு வந்து நம்ம பார்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்துட்டு, எங்க எனக்கு இந்த ஆஃப் பாயிலாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, உங்களுக்கு வேணால் நீங்கள் சொல்லி சாப்பிடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் தீபா வந்துட்டு, இல்லை நீங்கள் சாப்பிட்லாம் எனக்கும் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கார்த்திக் தீபா கிட்ட, என்னங்க வீட்டுக்கு போகலாமா, ஆட்டோ பிடிக்கட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு, இல்லைங்க நம்ம நடந்தே போகலாமே, நம்ம ஜாலியாக பேசிட்டு போகலாமே அப்படின்வாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது அங்கே குல்ஃபி எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து தீபா வந்துட்டு, சார் எனக்கு குல்ஃபி சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது, வாங்கி தரீங்களா அப்படின்வாங்க. அதில் என்னங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு ரெண்டு பேருமே குல்ஃபி வாங்குவாங்க. அப்போ தீபா வந்துட்டு, சார் எனக்கு ஒரு டவுட்டு சார், எல்லாருமே வந்துட்டு குல்ஃபி ஏன் நைட்டில் வாங்கி சாப்பிட்றாங்க, அதுவும் லவ்வர்ஸ் அந்த மாதிரி தான் பேராக வாங்கி சாப்பிட்றாங்க, எதுக்காக அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏன் இதை காலையில் கூட வாங்கி சாப்பிடல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் அங்கே இருக்க எல்லாருமே சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு, ஏங்க ஐஸ் வாங்கி கொடுத்தா ஒழுங்கா சாப்பிடுங்க, எதுக்குங்க தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்வாங்க. அப்போ தீபா வந்துட்டு, சார் என்னன்றதை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ குல்ஃபிக்கார் வந்துட்டு, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவோட காதில் எதுவும் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தீபா வந்து சிரிச்சிடுவாங்க. சரி எனக்கு இன்னொரு குல்ஃபி வாங்கி தரீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து கார்த்திக்கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இன்றைக்கி காலையான ஃபங்க்ஷனுக்கு போனது, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே ரோடு கடையில் சாப்பிட்டது, இப்போ குல்ஃபி வாங்கி சாப்பிட்டு பேசிட்டே வரதுலாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வீட்லேயும் இதே மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும், ஆமாங்க நீங்கள் சொல்கிற மாதிரியே வீட்டில் எல்லாருமே நல்லா பிரச்சனை எல்லாமே சரியாயிட்டு சந்தோஷமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஒரு அப்ராடுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு, சார் எனக்கு பாஸ்போர்ட்டே இல்லை அப்படின்வாங்க. எங்கள் பாஸ்போர்ட் வாங்குறதுல ஒரு பெரிய விஷயமா, அதெல்லாம் வாங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் கார்த்திக் ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ தீபா கார்த்திகே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா தீபாக்கு விக்கல் வர ஆரம்பிச்சிரும். அப்போ கார்த்திக் வந்துட்டு, எங்கே பாருங்க பல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தீபா பயந்து போய் கார்த்திக் பக்கத்தில் உட்காந்து திரும்பி பார்த்துட்டு, சார் நீங்கள் உண்மையாக பல்லி சொன்னீங்கன்னு நினச்சி நான் பயந்துட்டேன் அப்படின்வாங்க. அதுக்கு கார்த்திக் வந்துட்டு, பார்த்தீங்களா விக்கல் நின்றுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபாவோ ஓ அப்படியான்ட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா விற்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னங்க விக்கல் நிற்கவே இல்லையா, இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்வாங்க. தண்ணி குடிச்சதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா விக்கல் நிற்காது. அப்போ கார்த்திக் வந்துட்டு, எங்க அங்கே பாருங்களேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தீபாவும் பார்க்கும்போது கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபாவோட கன்னத்தில் அப்படியே கிஸ் பண்ணிடுவாங்க.
அந்த
ஷாக்கில் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு விக்கல் நின்று போயிடும். அப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்களா விக்கல் நின்று போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்போ தீபாவை பார்த்தீங்கன்னா திரும்பவும் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கார்த்திக் வந்து என்னங்க இன்னுமா விக்கல் நிற்கல அப்படின்னு கிட்ட போவாங்க. அப்போ தீபா வந்துட்டு இல்லைங்க நின்று போயிடுச்சு விற்க, நீங்கள் சொன்ன மாதிரி குல்ஃபில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்துட்டு சரிங்க பேசுனது போதும் படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு படுத்துருவாங்க. அப்போ தீபா கார்த்திக் பக்கத்துலேயே உட்காந்துட்டு கார்த்திக்கே பார்த்துட்டு சந் அப்படியே அவரோட தலையெல்லாம் கோதி கொடுத்து அப்படியே ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகிடும். மைத்லி வந்துட்டு என்ன மது கால் பண்ணுறாங்க, இது தீபாக்கு உடனே சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நேராக தீபா கிட்ட போயிட்டு அன்றைக்கி ஒருத்தர் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துள்ள அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு, அவர் ரியாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. இதை ரியாவும் தூரமாக நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து ரியா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்கள் சார் என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை எனக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்து பேசலாம்னு சொன்னேன், நான் இப்போவே கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட தீபா வந்துட்டு இல்லை நீங்கள் இப்போதைக்கு வீட்டுக்கு வர வேண்டாம், நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வளசரவாக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு வர சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மதுவும் சரிங்க நான் அங்கேயே வந்துடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிருவாங்க. இதை கேட்ட உடனே ரியா அவசர அவசரமாக ரூம்லேருந்து கிளம்பி போவாங்க. ஆனந்த் என்ன விஷயம், எங்கே அவசரமாக கிளம்புற அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஒரு முக்கியமான விஷயம் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நேராக கார் எடுக்க போயிட்டு ஒரு ரவுடிக்கு கால் பண்ணிட்டு நீ எங்கே இருக்க, என்ன பண்ணுறேன்னா அவசரமாக வளசரவாக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வா, ஒருத்தனோட கையை காலை முறிக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்டு அந்த ரவுடியும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ரியாவும் பார்த்தீங்கன்னா கார் எடுத்து கிளம்பிடுவாங்க. அப்போ மைத்லி வந்து தீபா கிட்ட நம்ம நினச்ச மாதிரி ரியாவும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டா, நீ இப்போ மதுக்கு கால் பண்ணு அப்படின்வாங்க. தீபாவும் மதுக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் அந்த வளசரவாக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போக வேணாம், நீங்கள் நேராக கிளம்பி வீட்டுக்கு வாங்க, ஏன்னா ரியா நாங்கள் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருந்தா அவளும் கிளம்பி போயிட்டா, இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா ஆனந்த் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்னாங்க. அது கேட்ட மதுவும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வருவாங்க. அதுக்குள்ளேயே அங்கே ரியா பார்த்தீங்கன்னா அந்த பார்க்குக்கு போயிட்டு எங்கே இன்னும் அவனை ஆளை காணுமே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ரவுடியும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இங்கே ஆனந்த் வெளியே வருவாங்க. மதுவை பார்த்துட்டு யார் நீ அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் ஆனந்த் பார்த்து தனியாக பேச வந்திருக்கேன் அப்படின்வாங்க. நான் தான் ஆனந்த் அப்படின்னு வந்து அவர் சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் தனியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேர் மது, நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா ரியா, அவளோட எக்ஸ் ஹஸ்பண்ட், நான் உங்ககிட்ட அவளை பற்றி சில விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், அவகிட்ட இருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்வாங்க. என்ன சொல்கிறேன்னு வந்து ஆனந்த் கேட்பாங்க. அந்த ரியா பற்றின எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்து அதை சொன்னால் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது சரியாக தப்பான்றது உங்களுக்கு புரியும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்த் வந்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறது, ரியாவே என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா, உங்கள் கல்யாண விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், அதனால உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் கிளம்பி போகலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட மது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சார் நான் சொல்கிறத முதல்ல நீங்கள் கேளுங்க, நான் முதல்ல உங்ககிட்ட சண்டை போடுவோம், இல்லை ரியாவை உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டு போகிறதுக்காகவும் வரவே இல்லை, அவள் உங்ககிட்ட என்னை பற்றி தப்பாக சொல்லியிருப்பா, அதனால தான் நீங்கள் அவளை நம்புறீங்க அப்படின்வாங்க. ரியா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு ஆனந்த் சொல்லுவாங்க. இல்லைங்க சார், அவள் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கா, அதனால தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, அவள் உங்ககிட்ட சொன்னது எல்லாமே பொய் சார், அவள் ஒரு சரியான பண பைத்தியம், அவள் பணத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவா தெரியுங்களா, அவளுக்கு லக்ஸூரியஸான லைஃப் வேணும், அதுக்காக தான் அவள் என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், அவள் என்கிட்ட அந்த லக்ஸூரியஸான லைஃப் வேணும்னு எதிர்பார்த்தா அதை என்னால் பண்ண முடியல, அதனால என்னை கம்பல் பண்ணி டிவோர்ஸ் கேட்டால் நானும் அதை கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் அவள் என்னை சுத்தமாக வெறுத்துட்டு போயிட்டா சார் அப்படின்னாங்க.
அது.
அதை கேட்ட ஆனந்தும் மதுக்கிட்ட ரியா உங்களை பற்றி வேறு மாதிரி சொன்னாலே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட மது வந்துட்டு நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அவள் பணத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவா, அவளை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா அப்படின்னாங்க. என்னன்னு வந்து ஆனந்த் கேட்பாங்க. அப்போ மது வந்து ஆனந்த் கிட்ட அவள் ரெண்டு தடவை அபாசன் கூட பண்ணியிருக்கா, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆனந்த் அப்படியே ஷாக்காய் பார்த்துட்டு இருப்பாரு. இப்படி இந்த எபிசோட் நடக்கும். நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.